நாங்கள் நிதியை ஒதுக்கி தருவோங்கிறது அது எந்த மாதிரியான மனப்போக்கு எப்படியான நிர்வாகம் அது எப்படிப்பட்ட தலைமைன்னு நீங்கள் பார்க்கணும் இது எப்படி ஒரு ஜனநாயகமாக இருக்கும் இதை செய்தாதான் அப்படின்னு சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்னு சொல்லு உங்கள் காசை கேட்கல மாநிலங்கள் மாநிலங்களின் நிதி வருவாய் தான் மாநிலங்கள் கொடுக்கிற வருவாயின் பெருக்கம்தான் மத்திய அரசு அதை இந்திய ஒன்றிய அரசுக்குன்னு ஒரு நிதி நம்ம இப்படி கேட்போம் இந்திய அரசுக்குன்று வருவாய் பெருக்கத்துக்கு ஏதாவது வழி இருக்கா எதாவது இருக்கா மாநிலங்கள் கொடுக்குற வருவாயின் பெருக்கம் தான் வரி வருவாயின் பெருக்கம்தான் உங்களுக்கான நிதி வளமை அதை அந்தந்த மாநிலங்களுக்கு பொதுமைப்படுத்தி பிரித்து கொடுக்க வேண்டியது அரசின் உடைய கடமை அதுக்கு தான் பொது அமைப்பாக ஒரு அரசுன்னு வைக்கிறோம் அப்ப நீங்க அதை வச்சுக்கிட்டு இதை செய்தால் தான் தருவோம் இதை செய்யலைன்னா தர முடியாது அப்படிங்கிறது வந்து இது சர்வாதிகாரம் அப்படின்னு இதை சொல்ல முடியாது இது கொடுங்கோன்மை இது கொடுங்கோன்மை இது ஏற்கத்தக்கது அல்ல இது நாட்டினுடைய இறையாண்மைக்கு ஒருமைப்பாட்டுக்கு நேர் எதிரானது இது ஒவ்வொரு தேசிய இனங்களுக்கும் உரிமை இருக்குது அதனால தான் மாநில தன்னாட்சிங்கிற முழக்கமே வந்தது அதை முன்வைத்து போராட்டங்களும் வந்தது அது உங்களுக்கே தெரியும் புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த அரசியல் சாசனத்தை எழுத போகிற போது சொன்னது இதுவரைக்கும் இப்படி ஒரு சாசனம் இருந்ததில்லை நாம் உருவாக்க போகிறோம் ஆனால் இந்தியா ஒருமைப்பாடு மிக்க இறையாண்மை கொண்ட தேசமாக இருக்க வேண்டுமானால் எல்லா மொழிவழி தேசிய இனங்களுக்குமான முன்னுரிமை கொடுக்கப்பட வேணுங்கிறதா அது சாசனத்தில் இல்லாமல் இருக்கலாம் வலியுறுத்தப்படாமல் இருக்கலாம் அதை அழுத்தி சொல்லப்படாமல் இருக்கலாம் ஆனால் அதனுடைய ஆழ்ந்த கருத்து இதுதான் அப்போ அந்த மாதிரி இருக்குதான்னு பாருங்க காசை எடுத்து வச்சுக்கிட்டு இதை செஞ்சா தான் தருவேங்கிறது இதை இப்படி பார்த்தா அது ஒரு திமிர்த்தனமாக தான் தெரியுது இந்த மும்மொழி கொள்கையில் இருக்கிற இந்தியன் அதை ஒரு திறந்த மனதோடு மனச்சான்றோடு விவாதிப்போம் எல்லாரும் இந்தி கட்டாயமாக கற்க வேணுங்கிற அவசியம் ஏன் இந்த நாட்டில் இருக்கிற ஏழ்மை வறுமை பசி பட்டினி வேலையின்மை இது எல்லாத்துக்கும் ஒரே மருந்தா இந்தி கற்பது இந்தி இந்தி படிச்சே தீரணும் அப்படிங்கிற தேவை ஏன் அதையே நீங்கள் வழிந்து திணிக்கிறீங்க அதையே வழிந்து திணிக்கிறீங்க ஒவ்வொரு நிலத்திற்கும் ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் ஒரு தாய்மொழி இருக்கு மொழி வழியே தான் இங்கே தேசிய இனங்கள் நிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு சாதி வழியோ மத வழியோ கிடையாது உலகம் முழுமைக்கும் அப்படி இல்லை ஐரோப்பா முழுக்கும் ஒரே மதம்தான் கிறித்தவர்கள் தான் பிறகு எதற்கு இத்தனை நாடுகள் இந்தியாவிலிருந்து போன நாடு பாகிஸ்தான் ஒரே மதம்தான் எதற்கு பங்களாதேஷ் மொழி வழியே தேசிய நிலங்கள் இனங்கள் அப்படிதான் பிரிஞ்சிருக்கு இந்தியா மொழி வழியே தான் மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு அது காரணம் அந்த மொழி அதனுடைய கலை கலாச்சாரம் பண்பாடு அவர்களுடைய வழிபாடு அவர்களுடைய தொன்று தொட்ட வேளாண்மை அங்க வாழ்கிற மக்களின் பெண்ணிய உரிமை வேலை வாய்ப்பு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இவற்றுக்கெல்லாம் ஒரு அரசியல் அதுக்காக தான் மொழி வழியே மாநிலங்கள் சிறுகை எல்லாம் அவரவர் தனித்தனியா <laughs> வீடு கட்டி குடியேறுவது அவரவர் வசதிக்கு வாழத்தான் அப்புறம் திருப்பி நீ ஒரே மொழி எனக்கு என் தாய்மொழி இருக்குது பயன்பாட்டு <laughs> மொழியா ஆங்கிலம் <laughs> இருக்குது விரும்பினால் மொழியும் கற்போம் அது இந்தியோ ஏன் நான் தெலுங்கு கற்றுக்கூடாது ஏன் வங்காளம் கற்றுக்கூடாது ஏன் நான் போஜ்புரி படிக்கக்கூடாது ஏன் கற்றுக்கூடாது ஏன் நான் மராட்டி கற்றுக்கூடாது எதை வேணாலும் கற்றுப்பேன் அது என் விருப்பம் நீ கட்டாயமாக படித்தாகணுங்கிறத எப்படி இருக்கிறது உங்களுடைய அந்த பாடத்திட்டத்தில் சமஸ்கிருதம் இருக்கா இல்லையா ஏன் நான் சமஸ்கிருதம் படிக்கணும் ஏன் படிக்கணும் என் தாய்மொழியில் படிக்கிற வாய்ப்பையே இழந்துட்டு இன்னொரு மொழியை நான் கட்டாயமாக கற்கணுங்கிற கொடுங்கோன்மை அந்த கொடுமையை யார் எப்படி சகிக்கிறது எப்படி சகிக்கிறது எந்த மொழி வழி தேசிய நங்களின் மொழியை அழித்து அந்த அடையாளமே இல்லாமல் ஒழித்து ஒரு நாடோடி கூட்டமாக இந்த நிலத்தில் எங்களை வாழ வைக்க புரியல எப்படி எங்களுக்கு ஒரு மொழி கொள்கை இருக்குது கொள்கை மொழி அவரவருக்கு எனக்கு தமிழ் அவருக்கு தெலுங்கு அவருக்கு கன்னடம் அவருக்கு மலையாளம் அவருக்கு துளு அவருக்கு மராட்டியம் அவருக்கு ஹிந்தி அப்படிதான் இருக்கணும் கொள்கை மொழி தமிழ் கொள்கை மொழி இந்தி கொள்கை மொழி இங்கிலீஷ் கொள்கை மொழி கன்னடம் கொள்கை மொழி தெலுங்கு பயிற்று மொழி பண்பாட்டு மொழி பயன்பாட்டு மொழி வழக்காடு மொழி வழிபாட்டு மொழி எல்லாம் என் தாய்மொழி அவர் தாய்மொழி கன்னடம் அவர் தாய்மொழி மலையாளமன் கெடுவாய்ப்பாக நமக்கு வெள்ளக்காரன் ஆண்டதுனால ஒரு ஆங்கிலம் வந்துடுச்சு ஒரு பயன்பாட்டு மொழியாக வச்சுக்கலாம் ஒரு தொடர்புக்கு ஆனால் விரும்பினால் உலகத்தின் எம்மொழியும் இருக்கலாம் அது ஹிந்திங்க இருக்கலாம் தெலுங்குங்க இருக்கலாம் மலையாளங்க இருக்கலாம் அது கற்றுக்கலாமே இப்போ எங்கள் பிள்ளைகள் தெலுங்கில் போய் இயக்க போகிறாங்க நடிக்க போகிறாங்க இங்கே படிச்சுட்டு போகிறாங்களா அங்கே போய் கற்றுக்குறாங்களே நல்லா பேசுகிறாங்களே நல்லா பேசுகிறாங்க இப்போ எங்கள் அண்ணன் சாரத்குமார் இருக்க எல்லா மொழியும் பேசுவார் எனக்கு கட்டாயம் படிக்கணும்னு படிச்சாரா அவர் தெரிஞ்சுக்கணும்னு படித்தாப்ல சொல்லுங்கள் இப்போ அம்மையார் சுகாசினி எல்லாம் பல மொழிகள் பேசுவாங்க ராதிகாலாம் பல மொழிகள் பேசுவாங்க ஐயா சுகாசினி இருக்காங்கல்ல அவங்க எல்லா மொழியும் பேசுவாங்க என் ஃப்ரெஞ்சு கூட பேசுவாங்க விரும்பினால் என் மொழிங்கிறப்போம் ஒவ்வொரு தேசினத்திற்கும் மொழிக் கொள்கை இருக்க முடியும் எம்மொழி தமிழ் கற்போம் நாங்கள் வா எங்கள் இனம் வாழ உலகத்தின் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ இப்படி தான் இருக்க முடியும் கோட்பாடு அப்படி தான் இருக்க முடியும் இப்போ நாங்கள் என்ன நினைப்போம்னா என்னுடைய வேர் வலுவாக இருக்கணும் என்னுடைய மரம் உறுதியா இருக்கணும் என் கிளையில இலையில எத்தனை பறவை வந்து இருந்துட்டு போ எனக்கு பிரச்சனை கிடையாது என் வேறே நீ காலி பண்ணுற எத்தனை ஜன்னல்கள் வீடுகளுக்கு இருக்க அத்தனை மொழிகளாக உலக மொழிகள் இருக்கட்டும் இந்தி இருக்கட்டும் அல்லது தெலுங்கு இருக்கட்டும் கன்னடம் இருக்கட்டும் மலையாளம் இருக்கட்டும் துளு இருக்கட்டும் போஜ்புரி இருக்கட்டும் மராட்டி இருக்கட்டும் அது பிரச்சனை கிடையாது ஆனால் நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக எங்கள் உயிர் மொழி தாய்மொழி தமிழ் தான் இருக்கணும் உலகத்தில் எங்கே போனாலும் நான் தமிழங்கிறதா அடையாளம் உலகம் முழுமைக்கு அப்படி தான் அடையாளப்படுத்துகிறான் நான் பிரிட்டிஷ் கிடையாது ஐ எம் இங்கிலீஷ் தான் நான் பிரான்ஸ் அறிமுகப்படுத்துவான் அதை நாங்களும் இந்தியா ஒரு தேசம் அதுக்கு ஒரு மொழிங்கிறதெல்லாம் கொடுமையான போக்கு இந்தியா பல தேசங்களின் ஐக்கியம் ஒன்றியம் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க மாநிலங்கள் தான் அது பல மாநிலங்களின் தான் அது அதை புரிஞ்சுக்கிட்டு செய்யணும் தேவைன்னா இந்தி கத்துக்கிறோம் அது யாரும் எதிர்க்கல முத இந்தி பள்ளி கூட தான் திறக்கப்பட்டிருக்கு அது ஐயா ராமசாமி பெரியார் தான் தொடங்கியிருக்கா அது ஹிந்தி பிரச்சார சபையெல்லாம் அங்கே இருக்குது யாரும் இதெல்லாம் சொல்லலை தேவைன்னா கற்றுக்குறாங்க கற்றுக்கிட்டு தானே இருக்காங்க நீ கட்டாயம் படித்து தான் ஆகணும்னா அப்படி நாங்கள் கட்டாயம் தமிழ் படித்து தான் ஆகணுங்கும் போது நீங்கள் பாசிஸ்டாங்கிறீங்க மொழி வெறியங்கிறீங்க இன வெறியங்கிறீங்க தமிழ் படித்தா வேலை கிடைக்குமாங்கிறதீங்க சோறு கடை ஆப்பா ஒரு வெறியும் கோபம் வரும்பார் எப்படி இருக்குது அது அதில் அந்த அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை கொள்கை மொழி அவரவருக்கு அவரவர் தாய்மொழி தான் இருக்கணும் எனக்குன்னு சொல்லலை இந்தியாவில் வாழ்கிற எல்லா இனங்களுக்கும் தான் இதை பேசணும் அதனால் இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏன்னா எல்லா அறிவார்ந்த பெருமக்களும் சொல்றது இது நம் பிள்ளைகளுக்கு எழுதி வைக்கலாம் மரண சாசனம்ங்கிறாங்க நான் நேற்று கூட பதிவு சொன்னேன் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வுலேயே தோல்வி விட்டா நம்ம பிள்ளைகள் தற்கொலைக்கு மரணத்திற்கு போயிடுறாங்க மரணத்தை முடிவாக தேடிக்கிறாங்க உயிரை மாய்சிக்கிறாங்க தோல்வியை தாங்க முடியாத அவ்வளோ மனமுதிர்ச்சியற்ற நிலையில இருக்கும்போது மூணாம் வகுப்புல நீ பொது தேர்வு வைக்கிற அஞ்சாம் வகுப்புல வைக்கிற எட்டாம் வகுப்புல வைக்கிற அந்த வயசுல தோத்துருச்சு அந்த பிள்ளை அப்படின்னா பொது தேர்வில் அந்த நெஞ்சுக்குள்ள நஞ்சு விழுந்துராதா கல்விங்கிற வார்த்தை கசந்துராதா பள்ளிக்கூடமே அதுக்கு நரகமா தெரிஞ்சிராதா ஒரு மரணக்கூடமாக தெரிஞ்சிடாதா என்னது தேர்வுனால ஒருத்தர் தேர்ச்சியை பெற்று அறிவாளியாக வந்துடுவாருங்கிறது இப்போ பார்த்து எழுதுறவனா என்ன கணக்கில் எழுதுறேன் நீட்டுன்னு வச்சிங்க எல்லாம் மேலாளர் கதவுக்கு வெளியில் நிற்கிறார் எல்லாம் புத்தகத்தை தொரிச்சு வச்சு எழுதுறான் நீ எழுநூறு பேர் எழுதுறாருன்னு சொல்கிற ஆனால் தேர்ச்சியில் எண்ணூறு பேர்னு அறிவிக்கிற இதெல்லாம் வட இந்தியாவில் நடக்குதா இல்லை வேணா என்ற சான்று இருக்குது எடுத்து வேணா இப்போ இது என்ன இது என்ன மாதிரியான நிர்வாகம் இந்த மாதிரியான கட்டமைப்பு எதை நோக்கி இந்த நாட்டை நகர்த்துறீங்க இதுதான் பிரச்சனையா இருபத்தெட்டு விழுக்காடு இரவு உணவு இல்லாமல் தூங்க போகிறான் பல கோடிக்கணக்கான குழந்தைகள் பசியோடு உறங்க போகுது வேலையற்று பல கோடிக்கணக்கான இளைஞன் வீதியில் நிற்கிறான் நீங்களே வந்து ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பேன்னு நீங்கள் கொடுத்து முடிச்சிட்டே இல்லை என்ன இருக்கு எல்லாரையும் எல்லாவற்றையும் தனியாக இருக்க கொடுத்துட்டு தனிப்பெரும் பெறும் முதலாளியின் லாப குவியலுக்கு தரகு வேலை பார்த்துக்கிட்டு நீங்கள் இந்தியப்படி இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டா தான் நான் காசு தருவேன்னா அதே இதை ஒரு வீர மகனன் வந்து நீங்கள் என் என் நிலத்தின் வரி சரக்கு மற்றும் சேவை வரி உட்பட ஒரு வரி உனக்கு வராது அப்படின்னு தடுத்து நிறுத்தினா என்ன பண்ணுவீங்க இந்த அதிகாரம் செய்யாது இது செய்யாது இது கோழைகளின் கூடாரம் இது செய்யாது இது திரிஞ்சு சண்டை போடாது பேசும் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இந்தியை எதிர்க்காது எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்தி தெரியாது போடாங்கோ ஆளுங்கட்சிக்கும் போது கேரளா இந்தியா விளையாட்டு போட்டி நடத்தும் இந்தியா ஆளுங்கட்சியாக இருக்கும் போது எதிர்கட்சியாக இருக்கும்போது கோபேக் மோடிங்கும் ஆ எதிர்க்க ஆளுங்கட்சியாக வந்த பிறகு வெல்கம் மோடிங்கும் அப்போ இந்தி தெரியாத போடா இந்திக்காரனே வாடாங்கிறது தான் இவங்க கோட்பாடு இப்போ ஒன்றரை கோடி இந்திக்காரன் வந்துட்டான் அதனால அது என் பிள்ளையை படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு தெரியாதா என் பிள்ளைக்கு என்ன உணவு கொடுக்கணும் என்ன உடை போடணும் என்ன மாதிரி கல்வி கொடுக்கணும் தெரியாதா அந்தந்த மாநிலத்திற்கு கொடுத்துரு கல்வியை நீ பொதுப்பட்டியல் வேண்டி வச்சுக்கிட்டு இருக்கனால இந்த ஆட்டம் அதை பறிகொடுத்தது இந்த பெருமக்கள் தான் எடுத்துக்கிட்டு போகும்போது வேடிக்கை பார்த்துக்கணுன்றது இவங்க தான் கல்வி மானுட உரிமை ஒவ்வொரு மாநிலத்தின் உரிமை அதை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை நீ எனக்கு கொடுத்துரு கல்வி உரிமையை எங்க மருத்துவக் கல்வி கட்டணும் எவ்வளவு கல்வி கட்டணும் எவ்வளவு பொறியியல் கல்வி கட்டணும் என்ன என் பிள்ளைக்கு எப்படி படிப்பு சொல்லிக் கொடுக்கணும் எனக்கு தெரியும் அதை தான் ஆச்சு அப்படின்னு பதினாறாம் ஆண்டு அதாவது பைத்தியகாரத்தை படிச்சது அப்படி படிச்சிருக்கீங்க அப்படி படிச்சிருக்கீங்க அது அவர் சொல்லுவாருங்க அவர் நல்லா படிக்கணும் ஐபிஎஸ் படிச்சு பத்ததில்ல அதில் எழுதிருக்கு கொள்கை மொழி தமிழ்னு எழுதியிருக்கு தலைப்ப படிக்கணும் இப்ப நான் சொன்னதான் எழுதியிருக்கேன் கொள்கை மொழி தமிழ் பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் கட்டாய பாட மொழின்னு போட்டிருக்கேன் அத கட்டாயமா படிக்க வைப்போம் உலகின் எல்லா மொழிகளும் விருப்ப மொழிகள் விரும்பினால் கற்போம் இந்தி உட்படன்னு போட்டிருக்கேன் எழுதணும் வேணாம் தானே அவர் சொல்லுவாரு முதல்ல தமிழனா இருந்து பேசணும் தம்பி அண்ணாமலை கிட்டையும் நம்ம கேப்போம் நேருக்கு நேராக கேட்போம் இந்தி எதற்காக தேவை எனக்கு அண்ண இதுக்காக தேவைன்னு சொல்லுங்க உங்க எல்லார்ட்டையுமே இந்தி எதற்காக எனக்கு தேவை ஒரு காரணம் எதற்காக எனக்கு தேவைன்னு சொல்லுங்க தேச ஒற்றுமைக்கா இந்திய படிச்சா தான் தேச ஒற்றுமையா இருக்கும்னா என் மொழிய கொன்னுட்டு எங்க அம்மாவை கொன்னுட்டு உங்க அம்மா அம்மான்னு சொல்றது இது மாதிரி ஒரு தேச துரோகம் உலகத்தில் இருக்கா அப்படி என்ன எனக்கு கிடக்கு சொல்லுங்க இந்த நாடு நாடாவதற்கு முன்பே நிலைத்து வாழக்கூடிய மகன் நான் அது அண்ணாமலைக்கு ஒரு இந்த நாடு நாடாவதற்கு முன்பே பூர்வக்கூடிய மக்கள் நாங்கள் இந்த நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் நான் சொல்லல அரசியல் நான் அம்பேத்கர் தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் ஹார்ட் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ரிச்சர்டு மார்டினும் டோனி ஜோசப்பும் நம்ம சொன்னா கூட பரவாயில்ல பெரிய பெரிய மேதைகள் சொல்கிறாங்க என் மொழியை நீ வந்து அப்படி அப்படி சாதாரணமாக இந்தி எதற்கு இந்தி எதற்கு கற்றுக்கணும் இதுக்காக கற்றுக்கணும் கற்றுக்கணும் தேவைன்னா தேவைன்னா கற்றுக்கிறோம் ஏன் ஹிந்தி மட்டும் படிக்கணும் மராட்டி படிக்க கூடாதா மராட்டியில் போய் இப்படி சொல்லுவியா சட்டசபையில் நீ இந்தியில் உறுதிப்பெறமாணம் எடுத்துருவியா சொல்ல முடியுமா அவளோ உறுதியாக இருப்பான் நீ எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக செய்வோம் இதுக்காக கற்றுப்போம் தொடர்பு தானே நான் வேணா கற்றுக்கிட்டு வரேன் வட இந்தியாவில் எனக்கு வேலை இப்போ வட இந்தியாவில் திடீர்னு பணிமாற்றம் போட்டுறாங்க இங்கே இருக்கிற எங்கள் காவல்துறை அதிகாரியே இல்லை மாவட்ட ஆட்சி பணிகளுக்கு ஐஏஎஸ் அதிகாரிகளை போட்டுடுறாங்க அங்கே போய் கத்துக்கிறது இல்லையா ஐயா சொல்லுங்க ஐயா கற்றுக்கிறது இல்லையா தேவைன்னா கற்றுக்க போகிறோம் உணவு மொழி உடை இதையெல்லாம் அங்கங்கே வாழ்கிற காலச்சூழல் அதுதான் தீர்மானிக்குமே ஒழிய

என்ன கேள்வி வைக்கிறியா அதிகாரத்தை ஓம்பிள்ளது இந்த நாட்டில் இருக்கிற அமைச்சர் பெருமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் பிள்ளை அரசு பள்ளிக்கூட படிக்க ஏன் கேவலமா இருக்கு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் சுடுகாடா இருக்கு சுடுகாடு நட்சத்திர விடுதியா இருக்கு கட்டி வச்சிருக்க அப்படி தமிழ் படிக்க வாய்ப்பு வச்சிருக்கியா ஐம்பதனாயிரம் பேர் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுல தமிழ் தாய்மொழி தேர்வு எழுத வரல திட்டமிட்டு என் மொழியை அழிச்சிட்டு சீமமாக எங்கே படிக்கிறேன் எங்கே படித்தா உனக்கு என்ன நீ படிக்க வாய்ப்பு கூட அங்கே வந்து படிப்பான் நான் எதுக்கு போராடுறேன் தெரியுமா என் பிள்ளைகளுக்கு வந்த மாதிரி ஒரு தாய்மொழி எழுத படிக்க தெரியாமல் மூணு தலைமுறை இந்த திராவிட ஆட்சிகள் உருவாக்கிடுச்சு அந்த நிலையில் மாத்தணும் தான் நான் அதிகாரத்தை துடிக்கிறேன் தமிழ் பயிற்று மொழி ஆங்கிலம் கட்டாயப்பாட மொழி என்னாட்டு அறிவியலை என்னாட்டு புவியலை என்னாட்டு வேளாண்மையை என்னாட்டு வரலாறு எதற்கு நான் ஆங்கிலத்தில் படிக்கணுங்கிறத எங்களுடைய கேள்வி என் நாட்டு நான் எதுக்கு இங்கிலீஷ்ல படிக்கணும் கத்தரிக்காய் வெண்டைக்காய் எப்படி விளைய வைக்கிறதுன்னு அமெரிக்கா போய் போய் நாட்டு வேளாண் கல்வி எதுக்கு நான் படிக்கணும் எங்கள் கேள்வி தமிழ் பயிற்று மொழி ஆங்கிலம் கட்டாய பாட மொழி உலகத்தின் எல்லா மொழிகளும் விருப்ப மொழி அதில் இந்தியும் வரலாம் தெலுங்கும் வரலாம் மலையாளம் வரலாம் கன்னடம் வரலாம் துளுவும் வரலாம் உருதும் வரலாம் மராட்டியும் வரலாம் போஜுபுரியும் வரலாம் எதுவும் வரலாம் அது என் பிள்ளை விரும்பணும் ஐயா நான் அங்கே போறேன் அந்த இடத்துல வேலை வருது எனக்கு பிரான்ஸில் வேலை வருது எனக்கு வட இந்தியாவில் வேலை வருது ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டால் நல்லதா இருக்கும் அப்படின்னு ஹிந்தி தெரிஞ்சால்தான் நீங்கள் நீங்க இந்த நாட்டில் வாழ முடியும் ஹிந்தி தெரிஞ்சால்தான் இந்த நாட்டின் குடிமக்கள் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல அதை ஏற்க முடியாது ஸ்டாலின் வந்து தமிழகத்தில் ஆட்சி நடக்குது தான் கண்ணுதான் குறைபாடு இருக்கு அப்பான்னு அப்பா நினைக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்கேன் அப்பா இப்படி பண்ணிட்டேன் அவரை தவிரங்க அவரை தவிர அவர் கட்சிக்காரரை யாரையாவது ஒருவரை நல்லாட்சி தமிழக முதல்வர் சட்டசபையில் பேசினது இருக்கு ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு நாங்க அனுமதி கொடுத்திருக்கோம் மூன்று ஆண்டுகள்லன்னு உங்களுக்கு யாருங்க ஐயன் இருக்கா இல்ல எடுத்துக்காட்டுவா பேசினது இருக்கு ஒரு லட்சம் போராட்டங்கள் ஒரு லட்சம் பிரச்சனைகளை இந்த மூன்று ஆண்டுகளில் இந்த மக்களுக்கு கொடுத்துருக்குது இது நல்ல ஆட்சினா உங்களுக்கு மனசாட்சி இருக்கான்னு சொல்லுங்க ஒரு லட்சம் போராட்டங்கள் அது கூட எண்ணிக்கையில் குறைவா இருக்கலாம் இன்னைக்கும் போராட்டம் நடக்குது ஒவ்வொரு மக்களும் தெருவில் என் வீடை இடிக்கிறாங்க கரூர் போறாமா பெருந்துறை போறாமா ஓடியா அந்த மக்கள் நாங்கள் குடியிருக்கிற வீடை இடிக்கிறாங்க கேட்டா ஆக்கிரமிப்பு அரசு ஆக்கிரமிச்சா சட்டம் அப்பாவி மக்கள் அவங்க ஆக்கிரமிச்சா குற்றம் குற்றம் என்ன ஆக்கிரமிப்பு என்ன ஆக்கிரமிப்பு ஏரியை ஆக்கிரமிச்சு பள்ளிக்கர்ண ஏரிய இயற்கையின் அருண் கொடையை ஆக்கிரமிச்சு குப்பை மாடாக்கணும் பெருமக்கள் ஆக்கிரமிப்பை பற்றி பேசுறது உங்களுக்கு என்ன தகுதியாக இருக்குதே இருக்குது என்ன இருக்குது அரசு கட்டிடங்கள் நீதிமன்றங்கள் பல இடங்கள் எல்லாமே நீர்நிலைகளை ஆக்கிரமிச்சு கட்டினதுதான் நல்லாட்சின்னு அவரை தவிர இந்த நாட்டில் யாருமே சொன்னாதான் தான் கேட்குறேன் நல்லாட்சி நல்லாட்சி என்று சொல்லுகிற பெருமக்களே உங்களுக்கு இருக்கா மனசாட்சின்னு தான் நான் கேட்குறேன் சும்மா எதாவது பேசிருக்காதீங்க நல்லாட்சி கொடுக்குறேன் நல்லாட்சி கொடுக்குறேன் நல்லாட்சி கொடுக்குறேன் நீங்கள் ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து நான் இப்படி ஆட்சி கொடுத்துருக்கேன்னு சொல்லி நீங்களும் உங்க மகனும் நின்று ஏன் ஓட்டு கேட்கல ஓட்டுக்கு எதுக்கு நோட்டு கொடுத்தீங்க காசு கொடுத்தீங்க எதுக்கு கல்ல ஓட்டு போட்டீங்க ஹலோ ஐயா நல்லாட்சி நாயகரே திராவிட மாடலின் திலகமே எதையாவது பேசிட்டு வழக்கில் அதை நடத்துவோம் நீதிபதி சொல்கிறார நடத்துவோம் நடத்துவோம்

அப்படின்னு வந்துருச்சு இல்லை இப்போ என்ன எல்லாரும் அண்ணன் வயதில் பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் ஒரு அண்ணன் இப்போ எங்கள் தலைவர்னா எடுத்துக்கிட்டீங்கன்னா வயதில் பெரியவங்க இன் சிலைவர்கள் கூட தம்பின்னு கூடுவாங்க ஒரு குறியீடாகிடுச்சு அது மாதிரி அவர் தனக்கு அப்பா அப்படின்னு ஒரு குறியீடாக்கணும்னு நினைக்கிறார் அப்பான்னா அது அந்த சொல்லுக்கு ஒரு பெரிய புனிதம் இருக்குது மாண்பு இருக்குது எல்லா பிள்ளைகளையும் நல்லா படிக்க வைக்கணும் எல்லா பிள்ளைகளையும் நல்லா குடிக்க வைக்கக்கூடாது பள்ளிக்கூடத்துக்கு போகிற பிள்ளைகளை மார்பை கடிச்சு வச்சுருது அந்த ஆறு பேர் ஒன்பதாவது பிள்ளையை கற்பமாக்கி விடுறது மனநலம் பாதிக்கப்பட்ட பிள்ளையை பல பேர் சேர்ந்து வன்புணர்வு செய்கிறது அண்ணா பல்கலைக்கழகத்தில் வன்புணர்வு பண்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டாரில்ல பாலியல் வன்கொடுமைக்கு அவளுக்கு யாரப்பா அந்த பிள்ளைக்கு யாரப்பா ஐயா தானா இப்போ கள்ளச்சாரா இங்கே இந்த அந்த ரெண்டு பிள்ளைகளை படிக்கிற பிள்ளைகளை வெற்றி கொண்டிருக்காங்கல்ல செத்து விழுந்திருக்காங்கள அந்த பிள்ளைக்கு யாரப்பா ஐயாதானா இப்படிப்பட்ட அப்பா பார்க்கும்போது என்னப்பா இப்படி பன்றியலப்பா கேட்க தோணுது வேற எதுவும் கேள்வி இருக்கா நன்றி வணக்கம் அப்பா வணக்க இல்லையா நடவடிக்கை நடவடிக்கை ஊடகம் இருங்க தம்பி ஊடக உடன் பிறந்த நடவடிக்கை என்ன எடுத்த நடவடிக்கை நமக்கு தெரியணும்ல என்ன நடவடிக்கை இருக்குது அப்படி நான் என்ன கேட்கறது சொல் என்ன நடவடிக்கை இருக்கு தம்பி ஆன்ஸ்டாங் இருந்து என்ன நடவடிக்கை இருக்குது சாலையில் கிழக்கு கிடக்கிற சாலையில் திமுக கொடியை கட்டி போனதில் வந்த பிரச்சனைக்கு இல்லை நான் அதிமுக நான் சும்மா டோலில் வந்து இது பண்ணுறதுக்காக அதை ஏமாத்துறதுக்காக கொடியை கட்டினேன் அப்படின்னா உன் கொடியை கட்டினா ஏமாத்தலாம் அதானே அவனை மட்டும் நீ போலீஸ் காவல்துறை வண்டியில் வச்சு எடுத்துல விடியும் அந்த பையன் பேசுனால அதை ஏன் ஞானசேரன் எடுக்கல ஒரு தங்கச்சி சொன்ன வாக்கு மூலத்த முதல் தகவல் அறிக்கையில் எஃப்ஐஆர்ல வெளியிட்ட நீ அவனை ஏன் நீ வாக்கு எடுக்கல எதனால அப்படி பண்ண சார் தெரியாம பண்ணிட்ட சார் இப்படி பண்ணிட்ட சார் இதுக்கு முன்னாடி இப்படி பண்ண சார் இப்படி பண்ண ஏன் எடுத்து வெளியில்ல தம்பி ஆம்சாங் கொலையில இத்தனை கைதிகளை கைது பண்ணிருக்கீங்கள மூணு பேரை என்கவுண்டர் பண்ணிடல கண்டதும் சுட்டு கொண்டிருக்கல சுண்டு கொண்டிருக்கில்ல எதுக்காக கொன்னீங்க காரணம் சொல்லுங்க ஏன் அவனை அவனை கொன்னீங்க அவன் தான் குற்றவாளியா அவன் தான் திட்டம் தீட்டினானா அப்படின்னா அது வெளியில் சொல்லணும்ல தப்புன்னு சுட்டு போடுறதுக்கானது சுட்டு ஏன் போடணும் ஒரு குற்ற வழக்கில் சம்மந்தப்பட்டவனை இதுக்காக ஆம்ஸ்டாங்க கொண்டாங்க இதுதான் காரணம் இதுக்கு காரணக்கர்த்தா இவர் இவர் திட்டமிட்டு கொடுத்தார் இவர் கொலைக்கு இவ்வளோ காசு கொடுத்தார் இந்த நோக்கத்துக்காக இதுக்காக நாங்கள் கொன்னோம் அப்படின்னு ஏன் அந்த கைதியில் வேனில் ஏற்றிட்டு போனில் ஒருத்தனை நீ வாக்கணும் எடுத்து வீடியோ போடல இதில் நடவடிக்கை சொல்லுங்க இந்த கையில் ஒரு கட்டு போட்டிங்க இந்த கையில ஒரு கட்டு போட்டிங்க எல்லா குற்றவாளிக்கும் தானே மார்கால் மார்கை மாதிரி அடிச்சு வெள்ளை ஒரு கட்டை போட்டு அவன் உட்காந்துருப்பான் அப்புறம் வண்டியில் ஏற்றும்போது போது தாங்கி தூக்கிட்டு வருவிய இறங்கி நடக்கும்போது நல்லா நடந்து போவான் ரயில்வே ஸ்டேஷன்ல போகும்போது தள்ளு வண்டியில் தள்ளிட்டு போவிய இந்த திராவிட நாடகத்தை என்னைக்கு நிறுத்துவீங்க நீங்க நீங்களே சொல்லிட்டீங்க உட்கட்சி விவகாரம் எத்தனை விவகாரம் ஒரு கட்சிக்கு இருந்தாலும் நாட்டுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை என்ன அதனால பிரச்சனையா பேசுவோம் அது பிரச்சனை இல்லை விட்டுருவோம்